Hello சொந்தங்களே, வணக்கம் அண்ட் welcome channel. Coimbatore Vellalur ஏரியாவில் மணலை கட்டின வீடு பார்த்துட்டீங்க லோ பட்ஜெட்டில்.
Yes!
அப்போது உங்களுக்கான வீடு தாங்க இந்த வீடியோ. சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. கிழக்கு பார்த்த சைட்டில் கிழக்கு பார்த்த மெயின் டோர் வச்சு நமக்கு நல்லா வந்து பார்த்தீங்கன்னா போர்வெல்லு, தண்ணி தொட்டி, நமக்கு E B connection, drinking water connection, east facing வந்து பார்த்தீங்கன்னா என்ட்ரன்ஸ்னு வச்சு பக்கா வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீட்டை நச்சுன்னு கட்டி அமைச்சிருக்கிறாங்க.
Wow.
இந்த பழைய வீடு வந்து பார்த்தீங்கன்னா மணலில் கட்டின பழைய வீடுங்க. ஒன்றரை சென்ட் லேண்ட் ஏரியாவில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு நச்சுன்னு நமக்கு டூ பிஹெச்கே வீடை வந்து கன்வெர்ட் பண்ணி கட்டி கொடுத்துருக்குறாங்க. இந்த அருமையான வீடு வந்து பார்த்தீங்கன்னா எங்கே அமைஞ்சிருக்குன்னா கரெக்டாக எக்ஸாக்டாக வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வெள்ளலூருங்கிற ஏரியாவில் வந்து பார்த்தீங்கன்னா அமைஞ்சிருக்குங்க. இந்த வீடு வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு மணலில் கட்டின வீடுங்க.
Nice.
இந்த மாதிரி லோ பட்ஜெட் வீடு வந்து பார்த்தீங்கன்னா வேணுங்கிறவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க சொந்தங்களே, இந்த வீடியோக்குள்ளே போய் இந்த வீட்டோட ஃபுல் ரிவ்யூ பார்க்கலாங்க.
Okay.
இந்த வீடு வந்து பார்த்தீங்கன்னா மணலில் கட்டின ஒரு எயிட் இயர்ஸ் ஓல்டு ஹவுஸுங்க. இந்த வீடு செமையாக வந்து பார்த்திங்கன்னா லே பண்ணி கட்டியிருக்கிறாங்க. கிழக்கு பார்த்த சைட்டில் கிழக்கு பார்த்து வந்து பார்த்தீங்கன்னா மெயின் டோர் வச்சு இந்த வீட்டை கீழே ஒரு ஒன் பிஹெச்கேவும் மேலே ஒரு பெட்ரூம் ஆகும் ஷீட் வந்து பார்த்திங்கன்னா பக்காவாக போட்டு இந்த வீடை கட்டி தள்ளியிருக்கிறாங்க. டிடிசிபி அப்புறம் இருக்குங்க, பிளான் அப்புறம் இருக்குங்க, போர்வெல் இருக்குங்க, இபி கனெக்ஷன் இருக்குங்க, குடிநீர் இணைப்பு இருக்குங்க. நமக்கு அடிப்படை தேவையான என்னென்ன விஷயங்கள் தேவையோ அத்தனை விஷயமும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீட்டில் இருக்குங்க. மொத்தமாக வந்து பார்த்திங்கன்னா எழுநூற்றி நாற்பத்தோரு ஸ்கொயர் ஃபீட்டை வந்து பார்த்திங்கன்னா இந்த பில்டப் ஏரியா பிளான் பண்ணி இந்த வீட்டை கட்டியிருக்கிறாங்க. மொத்தம் வந்து பார்த்திங்கன்னா ஒன்றரை சென்ட் லேண்ட் ஏரியாங்க. நல்ல ஒரு பெரிய கேட்டு, பிளாக் கலர் கேட் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்குறாங்க. நம்ம கேட் ஓப்பன் பண்ணி உள்ளே போனோம் அப்படின்னா நமக்கு பைக் பார்க்கிங் நமக்கு ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்காங்க. தண்ணி தொட்டி வந்து பார்த்திங்கன்னா நமக்கு தண்ணி தொட்டியும் போர்வெல்லும் இங்கே நமக்கு அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. அவுட்ரு பாத்ரூம் போட்டிருக்காங்க. குடிநீர் இணைப்பு இருக்குங்க. போர்வெல் சுவிட்சஸும் கொடுத்துருக்காங்க. போர்வெல் இருக்குங்க. இபி கனெக்ஷன் இருக்குங்க. நமக்கு கிழக்கு பார்த்து வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வாஸ்து மெயின் டோர் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு நல்ல ஒரு பெரிய ஒரு மெயின் டோர் ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்காங்க. ரெண்டு ஸ்டெப்பு ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்காங்க. லாபம் நட்ட லாபம்னு சொல்லிட்டு நமக்கு கிரானைட்டில் போட்டு கொடுத்துருக்காங்க.
நம்ம மெயின் டோர் ஓப்பன் பண்ணி உள்ளே போனோம் அப்படின்னா பதினொன்றுக்கு பத்துங்கிற சைஸில் நமக்கு லிவிங் ஹால் கொடுத்துருக்காங்க. வெண்டிலேஷனுக்கு விண்டோஸ் ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஏர் சர்க்குலேஷனுக்கு எந்த இஷ்யூ இல்லைங்க. மணலில் கட்டப்பட்ட வீடுங்க. இந்த மாதிரி மணலில் கட்டப்பட்ட வீடு வந்து பார்த்திங்கன்னா கிடைக்கிறது ரொம்ப ரொம்ப ரேருங்க. பழைய பில்டிங் நல்ல குவாலிட்டியாக இருக்குங்க. அக்னி மூலையில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஆறுக்கு எட்டுங்கிற சைஸில் கிச்சன் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்காங்க. நம்ம சேனலை இப்போ தான் பார்க்குறீங்கன்னா சொந்தங்களே, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க, பெல் பட்டன் ஆல் வைக்கிங்க. அப்போ தான் எப்பயுமே போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வருங்க. நமக்கு கீழே வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு பெட்ரூம் வந்துன்னா ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்காங்க. பத்துக்கு பத்துங்கிற சைஸில் ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஏர் வென்டிலேஷனுக்கு ரெண்டு விண்டோஸ் ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்காங்க. லாப்ஸு வச்சுருக்காங்க. காமன் பாத்ரூம் நமக்கு வெஸ்டர்ன் டாய்லெட் போட்டு கொடுத்துருக்காங்க. ஆறுக்கு அஞ்சுங்கிற சைஸில். நமக்கு காம்பவுண்ட் வால் வந்து பார்த்தீங்கன்னா ஃபிட் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. சுற்றி வர காம்பவுண்டு போட்டிருக்காங்க. தண்ணி தொட்டி மோட்டர் வந்து பார்த்திங்கன்னா சுவிட்சஸ் அங்கே ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்காங்க. நமக்கு ஸ்டேர் கேஸ் கடையில் வந்து பார்த்திங்கன்னா அவுட்ரு பாத்ரூம் இந்தியன் டாய்லெட் போட்டு நமக்கு கொடுத்துருக்காங்க. நமக்கு அவுட்ரு ஸ்டேர் கேஸ் தாங்க போட்டிருக்காங்க. நமக்கு ரெண்டலாக விடுற மாதிரி இருந்தாலும் விட்டுக்கலாங்க. சுற்றி வர வீடுகளுக்கு மத்தியில் தாங்க இந்த வீடு அமைஞ்சிருக்குங்க. நல்ல ஒரு பெரிய ஷீட் வந்து பார்த்தீங்கன்னா போட்டு நமக்கு பக்கா வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்குறாங்க.
நல்லா ஒரு பெரிய ஷீட் அடிச்சிருக்கிறாங்க. மழையிலையும் வெளி வெயிலையும் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு படாத மாதிரி நம்ம கொடுத்துருக்காங்க. வாஷிங் ஏரியா வந்து பார்த்தீங்கன்னா இங்கே ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்காங்க. துவைக்கிற கல் போட்டிருக்காங்க. நல்லா ஒரு ஷெட்டு, நல்லா கூலிங் ஷெட்டு வந்து பார்த்தீங்கன்னா போட்டிருக்காங்க. இந்த வீட்டோட செகண்ட் பெட்ரூம்ங்க. நமக்கு பத்துக்கு பதினாறு சைஸில் பக்காவாக வந்து பார்த்தீங்கன்னா விண்டோஸோட ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஈஸ்ட் ஃபேஸிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா பூஜா கபோர்ட் பிளான் பண்ணி கொடுத்துருக்காங்க. நமக்கு ஸ்டீலில் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டெப்ஸ் ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்காங்க. நம்ம ஸ்டெப்ஸு இப்போ ஏறி மேலே போனோம் அப்படின்னா ஓப்பன் டெரஸில் நமக்கு ரெண்டு ஓவர் டேங்க் வந்து பார்த்தீங்கன்னா வச்சு கொடுத்துருக்காங்க. இந்த அழகிய டூ பிஹெச்கே வீட்டோட மொத்த விலை வந்து பார்த்திங்கன்னா மணலில் கட்டின வீட்டோட மொத்த விலை முப்பத்தஞ்சு லட்ச ரூபா சொல்கிறாங்க. ரொம்ப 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 லோ பட்ஜெட்டுங்க. வேணுங்கிறவங்க ஸ்ரீநிதி நம்பருக்கு கால் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. இப்போ தான் நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் வச்சுக்கோங்க. அப்போ தான் இந்த மாதிரி லோ பட்ஜெட்டில் போடுற வீடியோக்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேருங்க. வீடுகளுக்கு மத்தியில் தாங்க இந்த வீடு அமைஞ்சிருக்கு. சுற்றி வர வந்து பார்த்திங்கன்னா வீடுகள் இருக்குங்க. சேஃப்டி அண்ட் செக்யூரிட்டிக்கு எந்த ஒரு குறையும் கிடையாதுங்க.